ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2127வது பகுதி. திருப்பாணாழ்வார் அருளிய அமலனாதிபிரான் பிரபந்தத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே 9வது பாசுரம் இன்றைய அனுபவத்திற்கு. இந்த பாசுரத்திலே திருப்பாணாழ்வார் எம்பெருமானுடைய முழு உருவத்தையும் நீல மேனியை அனுபவிக்கிறார். இந்த பாசுரத்திலே திருக்கண்களை அடுத்து ஆழ்வாரின் அனுபவம் பெரிய பெருமாளின் முழு தெய்வீக வடிவத்தின் ஒட்டுமொத்த தரிசனத்தில் உச்சத்தை அடைகிறது. இது ஒரு வசீகரிக்கும் கார்மேகம் போன்ற நீல நிறமாக விவரிக்கப்படுகிறது. இந்த பாசுரம் பிரபஞ்ச பிரளயத்தின் போது 7 உலகங்களையும் விழுங்கி ஒரு சிறிய ஆல இலையின் ஒரு சிறு குழந்தையாக பள்ளி கொண்ட இறைவனின் அதிசய செயலை விவிடாக நினைவுபடுத்துகிறது. இது அவரது கற்பனைக்கு எட்டாத சக்தியை காட்டுகிறது. இறைவனின் நீலமேனி அற்புதமான இரத்தின மற்றும் முத்து மாலைகளால் மேலும் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது. இது அவரது முழுமையான மற்றும் வசீகரிக்கும் அலங்காரத்தை குறிக்கிறது. பிரளய காலத்தில் ஓர் ஆலிலையில் இருந்து உலகங்கள் அனைத்தையும் எம்பெருமான் உண்டது போலே அவனுடைய திருமேனி நிறமானது எம்பெருமானுடைய அவயவ சோபை, ஆபரண சோபை முதலான அனைத்தையும் கூட்டிக் கொண்டு வந்து என் நெஞ்சை கொள்ளை கொண்டது என்கிறார் இப்பாட்டிலே. பாசுரத்தை பார்க்கலாம். ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய், ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டான் அரங்கத்து அரவு இன் அணையான். ஞாலமேழும் உண்டான் அரங்கத்து அரவு இன் அணையான். கோலமாமணி ஆரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோரெழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே. கோலமாமணி ஆரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோரெழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே. ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத்து அரவினணையான். கோலமாமணி ஆரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோர் எழில் நீலமேனி ஐயோ என் நிறை கொண்டது என் நெஞ்சினையே என்கிறார் இந்த பாசுரத்திலே. பாசுரத்தின் பதவுரை பார்க்கலாம். மா பெரியதான ஆலமா மரத்தின் இலை மேல், பெரியதான ஆலமரத்தினுடைய பெரிய சிறிய இலையிலே ஒரு பாலகனாய் ஒரு சிறு பிள்ளையாகி ஞானம் ஏழும் உண்டான், ஞாலம் ஏழும் உண்டான், ஏழு உலகங்களையும் திருவயிற்றிலே வைத்து காத்தான். அப்படிப்பட்டவன் அரங்கத்து கோயிலிலே அரவு இன் அணையான் திரு அனந்தாழ்வானாகிய இனிய திருப்பள்ளியின் மீது கண் வளர்ந்து அருள்பவனாகிய ஸ்ரீரங்கநாதனுடைய கோலம் மா மணி ஆரமும் அழகிய பிறந்த ரத்தினங்களால் சிறந்த ரத்தினங்களால் செய்யப்பட்ட ஆரமும் முத்துத்தாமமும் முத்து வடமும் முடிவில்லதோரெழில் எல்லை காண முடியாததாய் ஒப்பற்ற அழகாயுடையதும் நீல மேனி கருநெய்தல் மலர் போன்றதுமான திருமேனியானது என் நெஞ்சினை நிறை கொண்டது. எனது நெஞ்சினுடைய அடக்கத்தை கொள்ளை கொண்டு போயிற்று. ஐயோ, இதற்கு என்ன செய்வேன் என்று வியக்கிறார். மிகவும் பெரிய ஆலமரத்தின் ஒரு சிறிய இலையிலே ஒப்பற்ற பாலகனாகி தாயும் தந்தையும் இல்லாததொரு தனி குழவியாய் பள்ளி கொண்டு ஏழுலகங்களையும் தன் திருவயிற்றிலே வைத்து நோக்கினவன், காப்பாற்றியவன். திருவரங்கத்திலே திரு அனந்தாழ்வானாகிற திருப்பள்ளியின் மீது சயனித்திருப்பவன். அழகிய சிறந்த ரத்தினங்களால் செய்யப்பட்ட ஆரமும் முத்துமாலையும் எல்லை காண முடியாமல் விளங்கும் அழகிய நீலமேனியும் எனது நெஞ்சின் அடக்கத்தை கொள்ளை கொண்டு போயிற்று. ஐயோ, இதற்கு என்ன செய்கேன் என்கிறார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியானங்களின் விவரண உரை பார்க்கலாம், கருத்துக்களை பார்க்கலாம். ஆலமாமரத்தின் இலை மேல், மிகவும் பெரிய ஆலமரத்தின் ஒரு சிறிய இலையிலே யசோதையின் குழந்தையான கிருஷ்ணன் கூட இவனை விட பெரியவனாயிருப்பான் என்பது போல உள்ளதே என்று காண்பவர் கூறும் விதமாக இவனை போன்று வேறு யாரும் இல்லாத குழந்தையாக ஆலமா மரத்தின் இலை மேல் ஒரு பாலகனாய் யசோதையின் மகனான கண்ணன் இவனை விட பெரியவன் என்று உணர்த்தும் விதமாக இவனுடைய இந்த தோற்றமானது தாய்ப்பால் பருகும் கைக்குழந்தை போன்றதாகவே உள்ளது. ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் சிறு குழந்தைகள் தங்களுக்கு முன்பாக எந்த பொருள் கிடைத்தாலும் அதனை எடுத்து தன் வாயில் வைத்துக் கொள்ளும். அதுபோன்று இவன் தனக்கு முன்பாக இருந்த அனைத்து உலகங்களையும் தனது திருவாயில் வைத்து கொண்டான். சிறு குழந்தையாக உள்ளபோதே தனது அகடி தகடனா சாமர்த்தியம் காரணமாக அனைத்துலகங்களையும் விழுங்கியது போன்று என்னை தனக்கு அடிமைப்படுத்தினான். உலகம் விழுங்குவதை விட இது கடினம் என்றார். அரங்கத்து அரவு இன் அணையான், சம்சாரம் என்ற வெள்ளத்தில் இருந்து இந்த உலகை காப்பாற்றி எடுப்பதற்காக திருவரங்கத்தில் உள்ளான். அந்த ஆலிலையிலிருந்து சறுக்கி ஆதிசேஷன் மீது வந்தது போன்று இங்கே திருவரங்கத்திலே கிடக்கிறான். அங்கு ஆலிலையிலிருந்து இங்கே திருவனந்தான் மேலே சறுக்கினது போலே சயனித்திருக்கிறான் காணும் என்று பெரியவாச்சான் பிள்ளை அனுபவிக்கிறார்.
இப்படி ஒரு அதி அற்புதமான செயலை செய்தவன் இவன். இவனிடம் நாம் செல்ல இயலுமா என்று சிலர் அவன் அருகில் செல்ல பயப்படக்கூடும். அந்த அச்சம் நீக்கும் விதமாக இங்கே சயனத்திருக்கிறான் திரு அரங்கத்திலே அரங்கநாதன். அரவு இன் அணையான். பிரளயத்தின் போது உலகங்கள் அனைத்தும் இவன் வயிற்றில் செல்லவில்லை என்றால் அவை இப்போது இருந்திருக்க முடியாது. அதுபோன்று தன்னை சம்சாரிகள் காணாமல் இருந்தால் அதனால் தான் வருத்தப்பட்டு கிடப்பவன். கோல மாமணி ஆரமும் மிகுந்த விலையுடையது, மிகவும் அழகானது, ரத்தின கற்கள் பதிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட ஆரம். முத்துத்தாமம் முத்துமாலை, ஆரம் பதக்கம், கோல மாமணி ஆரமும் முத்துத்தாமமும் என்கிற தொடர் உற்சவரான நம்பெருமாளுக்குள்ள ஆபரண சேர்த்தி அழகை சொல்லுகிறது. முடிவில்லதோர் எழில் நீலமேனி, எல்லை காண முடியாதபடி அழகையும் ஒளியையும் கொண்ட திருமேனி. முடிவில்லதோர் எழில் நீலமேனி. ஐயோ, தன்னுடைய திருமேனியின் நிறத்தை மட்டுமே காட்டி என்னுடையது என்று நான் நினைத்த எனது மனதை கொள்ளையடித்து விட்டானே, ஐயோ என்கிறார். நிறை கொண்டது, என் மனதில் உள்ள அனைத்தையும் எடுத்துக்கொண்டான், என்னை கொள்ளையடித்து கொண்டான் என்று வியக்கிறார் திருப்பாணாழ்வார். இந்த பாட்டின் மூலம் ஆலிலை மீது சயனித்த கண்ணனின் தன்மைகளை பெரிய பெருமாளிடம் காணலாம் என்கிறார் ஆழ்வார். அடுத்து அழகிய மணவாள பெருமாள் நாயனார் வியாக்கியான சிறப்புகளை பார்க்கலாம். முன்பாட்டிலே, அதாவது 8ஆம் பாட்டில், கண்கள் என்னை பேதமை செய்தனவே என்று சொன்னார். ராமாயணம் யுத்த காண்டத்திலே ராட்சசர் தலைவனான ராவணன் பிரம்மதண்டம் போல் ஜொலிப்பவையும் மின்னல் போல் ஒளி விடுபவையுமான ராமபாணங்களை நினைத்து மனம் விதும்பினான் என்கிறபடியே ராமனுடைய அம்புகள் போல் இருக்கும் இத்திருக்கண் நோக்குகள் தன்மேல் விழுகையாலே கடைக்கண் என்னும் சிறைக்கோலால் நெஞ்சு ஊடுருவ வேவுண்டு நிலையும் தளர்ந்து நெய்வேனை. நெஞ்சு ஊடுருவ வேவுண்டு நிலையும் தளர்ந்து நெய்வேனை என்று நாச்சியார் திருமொழியிலே ஆண்டாள் நாச்சியார் சொல்வது போலே இவர் படுகிற பாட்டை கண்ட திருமேனியானது பூக்களை தனித்தனியாகச் சூடுவாரைப் போலே நம்முடைய ஒவ்வொரு அவயவத்தின் அழகையும் இவர் தனித்தனியே தானே அனுபவித்தார். இந்த பூக்களையெல்லாம் ஒன்றாக தொடுத்த கதம்ப மாலையை சூடுவாரைப் போலே இந்த அவயவங்களுக்கு இருப்பிடமான நம்மை அவற்றோடே கூட அனுபவிக்க பெற்றிலரே. இனி நூற்றுக்கணக்கிலும் ஆயிரக்கணக்கிலும் பாடிய மற்ற ஆழ்வார்களைப் போல விரிவாக பேசி அனுபவிப்பதும் பத்தே பாட்டுக்கள் பாடிய இவரால் இயலாதே. ஆகையால் இந்த அவயவங்களோடும் திரு ஆபரணங்களோடுமாக சேர்ந்த சேர்த்தியால் வந்த அழகும் இயல்பான அவயவ அழகான சௌந்தரியத்தால் வந்த அழகுமான நம்மிடம் எம்பெருமானுடைய திருமேனி முழுவதிலும் உள்ள லாவண்யம் எனப்படும் சமுதாய சோபையை இவரை அனுபவிக்கச் செய்ய வேண்டும் என்று நினைத்து அரசர்கள் இறுதிப் போரிலே தங்களுடைய ரத கஜ துரக பதாதிகள் என்னும் தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை என்கின்ற நாலு வகை படைகளையும் சேர்த்து கொண்டு அணி அணியாக பகைவர்கள் மீது படையெடுத்து செல்வது போலே இந்த திருமேனியையும் அவயவங்களையும் ஆபரணங்களையும் சேர்த்து கொண்டு நீர் முழுவதும் உப்பு பரவி கிடப்பது போலே, கடலில் உள்ள நீரிலே முழுக்க உப்பு பரவி கிடப்பது போலே தன்னிடம் திருமேனி முழுவதும் பரவியிருக்கும் லாவண்யம் அழகு என்னும் தன்னுடைய சமுதாய சோபையை காட்டி உய்விடம் ஏழையர்க்கும் அசுரர்க்கும் அரக்கர்கட்கும் எவ்விடம் என்று அறைகூவிக்கொண்டு மேல் விழுந்து தம்முடைய திருவுள்ளத்தை தன்னிடம் இழுத்து கொள்ள தாம் அதிலே ஈடுபட்டு நெஞ்சு அழிந்தபடியை சொல்லுகிறார். ஆலமா மரத்தின் இலைமேல் பிரளய காலத்தில் இந்த உலகங்கள் அனைத்தும் பிரளய நீராலே துன்புற்ற போது அது அனைத்தையும் தான் சிறு குழந்தையாயிருந்து தன் சிறிய வயிற்றிலே வைத்து பாலன் தனது உருவாய் ஏழ் உலகு உண்டு ஆலிலையின் மேல் அன்று நீ வளர்ந்த மெய்யன்பர் என்பரால் அன்று வேலை நீருள்ளதோ விண்ணதோ மண்ணதோ சோலை சூழ் குன்றட்டத்தாய் சொல்லு என்று முதல் திருவந்தாதியிலே கூறியது போல ஒரு சிறிய ஆலந்தளிரிலே பள்ளி கொண்டு இந்த உலகனைத்தையும் வயிற்றிலே வைத்து ரட்சித்த அந்த அகடி தகடனா சாமர்த்தியத்தை, நடக்க இயலாதவற்றையும் நடத்தி வைக்கும் திறமையை, அந்த அகடி தகடனா சாமர்த்தியத்தை உடைய எம்பெருமானுக்கு என்னுடைய தடைகளை போக்கி எனக்கு அறிவை பிறப்பித்த இது மிகவும் நடக்க முடியாததாக இருந்ததோ என்கிறார். அரவு இன் அணையான். இப்படி எல்லா உலகத்தையும் உணவாக கொண்டால் உண்ட உணவு ஜீரணமாகாமல் போவதோ, உணவின் பெருமையாலும் வயிற்றின் சிறுமையாலும் வயிறு விரிவதோ, சிறிய ஆலந்தளிரில் இடப்புறமும் வடப்புறமும் கடலில் விழுவதோ நடந்துவிட்டால் என் செய்வது என்று பயப்பட வேண்டியிருக்கும். அப்படி பயப்பட வேண்டாதபடி திருவரங்க பெருநகரான பெரிய கோயிலிலே இருள் இரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணி பணமாயிரங்கள் ஆர்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தன் என்னும் அணிவிளங்கும் உயர்வெள்ளை அணையை.
இருள் விரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணி பணம் ஆயிரங்கள் ஆர்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தன் என்னும் அணிவிளங்கும் உயர்வெள்ளை அணையை என்று குலசேகராழ்வார் பெருமாள் திருமொழியிலே பெரிய படுக்கையிலே கொழு கொழுவென்று வளர்ந்த பெரிய வடிவு உடையவராய் பெரிய பெருமாள் சயனித்திருக்கையை கூறுகிறார். காலிலேயிலே துயின்ற போது என்ன வருமோ என்று பறிவதற்கு ஒருவரும் இல்லை என்கிற குறையும் இங்கு இல்லை, திருவரங்கத்தில் இல்லை. ஆதிசேஷனே அரங்கனை தன் மடியில் வைத்து பாதுகாக்கிறான் அல்லவோ. படுக்கையாயிருக்கும் ஆதிசேஷன் ஸ்ரீ ரங்கராஜஸ்தவத்தில் சொல்லும்படியே உலகுக்கே உபாதான காரணமாக இருக்கும் ஓர் சிந்தாமணியை உமிழ்ந்து இந்த ரத்தினத்தை எவராவது பறித்து கொண்டு போய்விட்டால் என்ன செய்வது என்று அஞ்சி தன் மடியிலே வைத்து பெட்டியை வைத்து பாதுகாப்பது போலே காத்து கொண்டு தீமுகத்து நாகனை மேல் சேரும் திருவரங்கர் என்றும் அங்கு ஆரவாரம் அது கேட்டு அழலுமிழும் பூங்கார் அரவணையான் என்றும் சொல்கிறபடியே இந்த ரத்தினத்திற்கு என்ன தீங்கு வந்துவிடுமோ என்று தன்னுடைய 1000 படங்களாலே விஷத்தீயை உமிழ்ந்து கொண்டு காக்கிறான் என்றோ. ஆதிசேஷன் இப்படி எம்பெருமானை ரட்சிப்பது அவாந்திர பிரளயத்திலே துன்புற்றவர்களை எம்பெருமான் தன் திருவயிற்றிலே வைத்து காப்பது போலவும் சம்சாரமாகிற பெரிய பிரளயத்தில் அகப்பட்டவர்களை கிடந்ததோர் கிடக்கை என்று சொல்லுகிற தன்னுடைய சயனித்திருக்கும் அழகை காட்டி காத்தது போலவும் உள்ளது. இப்படி சயனித்திருக்கும் பெரிய பெருமாளுடைய திருமேனியை வர்ணிக்கிறார் மேலே. கோல மாமணி ஆரமும் ஸ்ரீ கௌஸ்துபம் போலே மிகச் சிறந்ததாய் மிக்க மதிப்புடைய ரத்தினங்கள் பதிக்க பெற்று திருமேனிக்கு அழகு செய்யும் ரத்தின மாலையையும் முத்து தாமமும் 3 வடங்களை உடைய திரிசரம், 5 வடங்களை உடைய பஞ்சசரம், 7 வடங்களை உடைய சப்தசரம் என்று சொல்லப்படுபவையாய் திருமேனியின் மென்மைக்கு பொருத்தமான குளிர்த்தியை உடைய முத்து வடங்களையும் முடிவில்லதோர் எழில் நீலமேனி அளவிட முடியாததாய் ஒப்பற்றதாய் முழுவதும் நீல வண்ணமாக இருப்பதான திருமேனி நீலமேனி. இந்த ஆபரணங்களாலும் மேனி அழகாலும் திருமேனிக்கு சிறப்பு உண்டாகிறது என்று சொல்ல முடியாதபடி திருமேனியால் இவற்றுக்கு சிறப்பு உண்டாகும்படி இருக்கை. இந்த ஆபரணங்களினாலே எம்பெருமானுடைய திருமேனிக்கு சிறப்பல்ல, திருமேனியால் அந்த ஆபரணங்களுக்கு சிறப்பு என்கிறார். ஆபரணங்களுக்கு அழகு கொடுக்கும் பெருமாள் என்று சொல்லப்படுகிறதல்லவோ. மல்கு நீல சுடர் தலைப்ப என்று நம்மாழ்வாராலும் நீலமேகத்தின் இடையில் இருக்கும் மின்னல் கொடி போன்று ஒளி வீசுவது திருமேனி என்று உபனிஷத்திலும் சொல்லப்பட்டது. கண்ணால் காண்பதற்கு இனிய இந்த வடிவாகும். அந்த திருமேனி தன்னையே பார்த்தாலும் மிகவும் பளபளப்புடையதாய் அதற்குள்ளே கண்ணை செலுத்தினால் காண்பவர் கண்களிலே குளிர வைக்கும் மையை தீட்டியது போலல்லவோ இருக்கும். எம்பெருமானுடைய ஆனந்தத்துக்கு எல்லை இல்லாமல் இருப்பதும் வடிவத்தின் சிறப்பாலே அல்லவோ. நிறை கொண்டது என் நெஞ்சினையே, என் மனதிற்குள்ள நிறைவை கொள்ளை கொண்டது, என் நெஞ்சின் ஆழத்தையும் அபகரித்தது. இந்த உலகினரை பிரளய காலத்தில் சூட்சும சரீரேந்திரியங்களை இழக்காமல் தனது திருமேனி தனது திருவயிற்றிலே வைத்து காத்தவனாயிருக்கையாலே அவனுக்கு இனிய அந்த திருமேனி என்னுடைய நெஞ்சத்தை அளித்தது. ஐயோ, நான் எனது நெஞ்சத்தை கொண்டு எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்கும் போது என்னுடைய இந்த அனுபவத்திற்கு துணை புரியும் என்னுடைய மனத்தை தன்னிடம் இழுத்துக் கொள்கிறதே ஐயோ என்கிறார் என்று நயம்பட உரை செய்கிறார் நாயனார். அடுத்து ஸ்ரீ வேதாந்த தேசிகன் அருளிய முனிவாகன போகச் சிறப்பு விவரண சிறப்பு. சென்ற பாட்டுக்களில் எம்பெருமானுடைய திருவடி முதலாக உள்ள அவயவங்களின் அழகில் ஈடுபட்ட தம்முடைய நெஞ்சு ஒரு அவயவத்திலிருந்து மற்றொரு அவயவத்திற்கு செல்ல முடியாமல் வருத்தமுற்று எல்லா அவயவங்களையும் வியாபித்து அவை அனைத்தோடும் கூடிய திருமேனி அழகாகிற சமுதாய சோபையாலே நிறைந்ததாய் எம்பெருமானை எப்போதும் அனுபவிக்க வேண்டும் என்னும் ஊற்றத்தால் முன் பெற்றதாய் நினைத்திருந்த நிறைவை இழந்தது என்கிறார். ஆலமா மரத்தின் இலை மேல் ஒரு பாலகனாய் சில லோகங்களே அழியும் ஒரு நைமித்திக பிரளயத்தில் அறிவதற்கரியதாய் அளவற்ற கிளைகளை உடையதாயிருக்கும் ஓர் ஆலமரத்திலே ஓர் இலையில் பெற்ற தாயோ தந்தையோ இல்லாத ஒரு தனி குழந்தையாய் ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டான். பரமாத்மாவான அந்த குழந்தையின் வயிற்றிலே எல்லா உலகங்களையும் நான் பார்த்தேன் என்று மகாபாரதத்தில் மார்க்கண்டேய மகரிஷி சொன்னபடி அடுக்கு குலையாமல் அவர் காணும்படி எல்லா உலகங்களையும் தன் திருவயிற்றிலே வைத்தவன். அரங்கத்து அரவு இன் அணையான். பிரளய காலத்தில் சிறு குழந்தை வடிவாய் ஆலிலை மேல் சயனித்திருக்கும் போதோடு எல்லா காலத்திலும் திருவரங்கம் பெரிய கோயிலில் கர்ப்ப கிரகத்தில் நித்திய சூரிகளுக்கெல்லாம் தலைவனான திருவனந்தாழ்வான் மேலே உலகக்கோர் தனியப்பன் என்று நம்மாழ்வார் கூறியபடி தன்னுடைய பிள்ளைகளான பிரமன் முதலானவர்கள் ஆராதிக்கும்படியாக சயனித்திருக்கும் போதோடு வேற்றுமை இல்லாமல் தானே உலகுக்கு காரணன், இரட்சகன், நியாமகன் என்று காணலாம்படியாயிருக்கிற பெரிய பெருமாளுடைய உலகுக்கோர் தனியப்பன் என்று சொல்லப்படக்கூடிய பெரிய பெருமாளுடைய கோல மா மணி ஆரமும் பெரிய பிராட்டியார் எழுந்தருளி இருக்கும் இடமான திருமார்புக்கு ரத்தினங்களால் ஒரு மதில் அமைத்தது போலே அழகியதாய் மிக பெரியதாய் விலை மதிப்பற்ற ரத்தினங்களால் ஆன திரு ஆரமும் முத்து தாமமும் ஒற்றை வடமாகவும் மூன்று வடமாகவும் ஐந்து வடமாகவும் உள்ள அழகிய முத்து மாலைகள் முத்து தாமமும் முடிவில்லதோர் எழில் நீலமேனி இவை அனைத்துக்கும் சிறப்பளிப்பதாய் அளவற்றதாய் ஒப்பற்றதான அழகை உடையதாய் கருத்த மேகம் போலே கண்டார் களைப்பை ஆற்றுவதான திருமேனியும் அன்றிக்கே முற்கூறிய ஆபரணங்களுக்கு முடிவற்றதோர் அழகை உண்டாக்கும்படியான நீலமேனி என்றும் கூட பொருள் கொள்ளலாம். ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே. தனித்தனியே ஒவ்வொரு திவ்ய அவயவத்தையும் அனுபவித்த என் நெஞ்சம் அனைத்தையும் சேர்த்து அனுபவிக்கையாலே முதலில் அவயவங்களை முழுவதும் அனுபவித்து நிறைவு பெற்றுவிட்டேன் என்று எண்ணிய எண்ணத்தை போக்கி இந்த நிறைந்த அனுபவத்திற்கு தடை வந்தால் என்ன செய்வது என்ற ஐயப்பாட்டாலே அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு என்று திருப்பல்லாண்டிலே பெரியாழ்வார் பாடியது போல எப்போதும் பல்லாண்டு பாடிக்கொண்டிருக்கும்படி செய்தது என்கிறார் என்று உரை செய்கிறார் வேதாந்த தேசிகன் தன்னுடைய முனிவாகன போகம் என்கின்ற வியாக்கியானத்திலே. அற்புதமான இந்த பாசுர அனுபவத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டான் அரங்கத்து அரவின் அணையான். கோலமா மணியாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோரெழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது நெஞ்சினையே. ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத்து அரவு இன் அணையான். கோலமா மணியாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோரெழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே என்கிற இந்த அற்புதமான பாசுரத்தை அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுரம், இந்த AMALANATHIPIRAN பிரபந்தத்தின் நிறைவு பாசுர அனுபவத்துடன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமாநுஜதாஸன், திருவரங்கம். திருவரங்கம் அரங்கத்தான் எம்பெருமான் பெரிய பெருமாள் அழகிய மணவாளன் திருவடிகளே சரணம். பான் பெருமாள் திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை, அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார், வேதாந்த தேசிகர் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.